Hi friends, welcome to Sivakalai vlog. இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டின் தான் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. இப்போ டைம் என்னென்னா நாலரை மணிங்க. இந்த டயத்துக்கு தான் நாங்கள் எழுந்திருப்போம். எழுந்திரிச்சு அவங்கவுங்க பெட்டை அவங்கவுங்களே நம்ம அதை மடித்து வச்சிடணுங்க. அப்போ தான் நம்மளோட சோம்பல் வந்துட்டு நம்ம எழுந்திருக்கிறப்பே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்களோட ரொட்டீன் விலாகு தான். நாம் எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வந்துட்டு தெருவு கதவை திறக்கக்கூடாதுங்க. கொல்லை கதவை தான் நம்ம திறக்கணும். ஏன்னா ஸ்ரீதேவி முன் கதவுலையும் மூதேவி வந்து பின் கதவுலையும் இருக்கும் அப்படிம்பாங்க. நம்ம வந்து பின் கதவை திறந்துட்டு மூதேவியை வெளியில் அனுப்பி விட்டுட்டு தான் நம்ம ஸ்ரீதேவியை வந்து உள்ளுக்குள்ளே அழைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகங்க. அதை தான் நான் கீப்பப் பண்ணுவேன். ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு முகம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து நான் தெருவு கதவை திறக்குவேன். பாருங்களேன், என்னோடய வளர்ப்பு பிள்ளைங்களும் என்னோட எழுந்திரிச்சிருங்க. நான் எப்போ எழுந்திரிக்கிறேனோ, நான் எங்கெங்கே போகிறேனோ பின்னாடியே இவனுங்களும் வந்துக்கிட்டு இருப்பானுங்க. ஆனால் எங்கள் தெருவில் யாருமே எந்திரிச்சிருக்க மாட்டாங்கங்க. ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் எல்லாருமே எந்திரிப்பாங்க. நாங்கள் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். பாருங்களேன், தெருவே அமைதியாக இருக்குது பாருங்களேன். அவ்வளோதாங்க என்னோடய ரொட்டீன் வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வந்து வீடை தாங்க பெருக்குவேன். வீடை பெருக்கிட்டு தான் அடுத்தது ஒரு ஒரு வேலையாக நான் செய்வேன். பாருங்கள், நான் என்ன வேலை செஞ்சாலுமே இவனுங்க வந்து என் பின்னாடியே வந்துக்கிட்டு இருப்பானுங்க. அதுவும் நைட்டில் நான் எந்திரிச்சேன் அப்படின்னாக்கா எங்கேயுமே போக மாட்டானுங்க, என் பின்னாடியே வந்துகிட்டு இருப்பானுங்க. பாருங்கள், நாங்கள் மாடியில் குடியிருக்கிறதுனால அந்தளவுக்கு எங்கள் வீட்டில் வந்து குப்பை இருக்காது. கீழ் வீடுனா மண்ணெல்லாம் இருக்கும், மேல் வீட்டில் மண்ணெல்லாம் இருக்காது. முடிச்சாச்சு. நாங்கள் வந்துட்டு இப்போ வாக்கிங் போகிறோங்க. இவனுங்களும் கொஞ்சம் பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் வெளியில் போனால் தான் ஒரு இதாக இருக்கும். அதனாலே கீழே போயிடுறதுங்க. நான் வந்துட்டு ரெண்டு பேருமே கட்ட மாட்டேன். எல்லாம் சொல்லுவாங்க நாயை வந்து கட்டி போட்டு தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கட்ட மாட்டேங்க. நாயை வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் கட்டி போட்டு அதை உள்ளுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அந்த நாய்க்கு அதிகமாக கோவம் வரும், அதிகமாக வெறி வரும். பாருங்களேன், நாய் கட்டி போட்டிருக்க வீட்டில எல்லாம் பாருங்கள், யாரை பார்த்தாலும் அந்த நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குங்க. கடிக்க வர்றது மாதிரி பண்ணும், குலைக்கும். வந்து ரொம்ப பெரிய தப்புங்க. வளர்க்குறப்பயே நம்ம வந்து அதை என்ன பண்ணணும், நம்ம குழந்தைங்க மாதிரியே வளர்த்துறணும். நம்ம சொல் பேச்சு கேட்குறது மாதிரியே நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா அதுங்க வந்து நம்ம போக்குக்கு வந்துடுங்க. இப்போ பாருங்களேன், என் பிள்ளைங்க ரெண்டுமே என்ன பண்ணுன்னா, நான் நில்லுனா நிற்கும், போனால் போகும், வானா வரும். அதேமாரி பழக்கிடணும். பாருங்களேன், இந்த பாருங்கள், இந்த வீட்டில் பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே செய்து பாருங்கள் அந்த நாய். பெரும்பாலும் நான் இப்படி தாங்க ஃப்ரீயாக விட்டுருவேன் அவனுங்களை. அந்த மெயின் ரோடு வரையுமே நாங்கள் போயிட்டு வருவோங்க. என் பின்னாடியே அவனுங்களும் வந்துடுவானுங்க. திரும்பியாச்சுங்க. நாங்கள் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எங்கேயும் போக மாட்டானுங்க, வீட்டில் ஏறிடுவானுங்க.
காலையிலே வாக்கிங் போகிறது வந்துட்டு ஒரு ரிலீஃப் நம்மளுக்கு. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ஒரு டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். அதனால தான் வாக்கிங் போகிறது. ரொம்ப தூரம்லாம் போக வேண்டியது இல்லைங்க, ஒரு ஒரு கிலோமீட்ரு நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். போயிட்டு நம்ம திரும்பி வந்தோம் அப்படின்னாக்க கொஞ்சம் நம்மளுக்கு இதாக இருக்குங்க. நான் வீடியோ எடுக்கிறதுனால மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுக்கலை அப்படின்னா நான் வேகமாக நடந்து வந்துடுவேன்.
ஏறுப்பா.
ம் பாருங்களேன், அவன் அவுட் சைட் போயிட்டு அழகாக ஏறிட்டான் பாருங்கள் மேலே. அவ்வளோதாங்க. இவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்க, இவங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட பதிமூணு வயசு ஆயிட்டு. அதனால் அவங்க பொறுமையாக தான் நடந்து வருவாங்க. ஆனால் எங்கேயும் போக மாட்டான். வந்துடுவான் பாருங்கள், டக்குன்னு அவனும் ஏறிடுவான் பாருங்கள். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அதுங்களும் கொஞ்சம் ஃப்ரீயானது மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால தாங்க நாங்கள் வந்துட்டு வாக்கிங் போன டைனஸில் வந்து படுத்துட்டோம். அடுத்தது என்ன பண்ணுவேன், வாசல் தெளிக்கிறப்பே தண்ணி சேர்த்து கொண்டுட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு கொஞ்சம் செடி வச்சுருக்கோம் மாடியிலே, அதுக்கு ஊற்றிக்கிறதுனா ஊற்றிட்டு பாக்கி தண்ணியை வந்து தெளித்து விட்டு கூட்டி கோலம் போட்டுக்கிறது. மேலேயே நான் வந்துட்டு கோலம் போட்டுருவேன், கீழே போட மாட்டேன். கொஞ்சம் அங்கே கொஞ்சம் வாசல் மாதிரி கொஞ்சம் இடம் இருக்கும், அதிலே கூட்டிகிட்டு தண்ணியை தெளித்து கோலம் போட்டுக்கிறது. ரொம்ப அழகாலாம் கோலம் போட மாட்டேன், சிம்பிளாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு கோலத்தை போட்டுக்கிறதுங்க. வந்து எப்போவுமே என்ன பண்ணணும், சூரியன் கிளம்பக்குள்ளாட்டியுமே நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுறணும். வீட்டுக்கு வர மகாலட்சுமி ஃபஸ்ட்டு நம்மளை வந்து பார்க்குறது வந்து நம்ம போட்டிருக்க கோலத்தை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு சின்னதாகவோ பெருசாகவோ எப்படி வேணாலும் கோலம் போட்டுக்கலாம். ஆனால் வாசலில் வந்துட்டு கண்டிப்பாக கோலம் போட்டே ஆகணுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறையா, அதனால தான் நான் ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், வெள்ளிக்கிழமை மட்டும் நான் என்ன செய்வேன்னா, இந்த நிலக்கதவை நில கதவு ஃபுல்லாக துடைக்க மாட்டேன். அந்த கீழே இருக்கிற அந்த இடம் மட்டும் படியையும் அதையும் அழகாக வந்து தொடச்சிட்டு நான் அதில் மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பேங்க. படியிலையும் கோலத்தை போட்டுட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பேன். அது வந்து நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து அது என்னோடய ரொட்டீனாகவே நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நிலவாசப்படியில் வந்து நம்மளோட குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளோட குலதெய்வத்துக்காக நம்ம செய்கிற மரியாதை. பாருங்கள், மணி ஆறு ஆயிடுச்சு. வானத்தை பாருங்களேன், சூரியன் வந்து கிளம்பியும் கிளம்பாமலும் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா இருக்குல்ல. அந்த ஆறு மணிக்கும் அந்த நைட் சாயந்தரம் சூரியன் மறைய போகுது தெரியுமா, அந்த ஆறு மணிக்கும் வானம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
நான் வந்துட்டு மொதல் நாள் நைட்டே அடுப்பெல்லாம் தொடச்சிருவேன். எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு அப்படின்னாக்க ஜாமெல்லாம் கழுவிட்டு சிங்கு இங்கெல்லாம் எல்லாத்தையும் கழுவிட்டுட்டு அடுப்பு மேடையும் நான் தொடச்சிருவேங்க. அதனால் காலையில் எழுந்திரிச்சி அடுப்பில் அடுப்புக்கிட்ட எனக்கு எந்த வேலையுமே இருக்காது, எல்லாத்தையும் க்ளீனாக முடிச்சிருவேன். நம்ம எந்தெந்த அள எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு நம்ம சமைக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆரோக்கியமும் வீட்டில் செல்வ வளமும் பெருகும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. டீ போடுறோங்க, வாங்க டீ குடிக்கலாம் நீங்களும். நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ஆறரை மணிக்கு தாங்க நாங்கள் டீ போடுவோம். டீ ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், டீக்கு எல்லாருமே வெயிட்டிங். வாங்க நீங்களும் டீ சாப்பிட்லாம். அங்கே பாருங்களேன், எல்லாருமே வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கிறத பாருங்கள். நான் எல்லாருக்குமே ஆற்றி பங்கு பிரித்து வச்சிடணுங்க. பாருங்களேன். ஆனால் வந்துட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம் மாட்டாங்க. ஒருத்தவனுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னொருத்தவன் சாப்பிடுவான். போராமையும் வராது அவனுங்களுக்குள்ளே. ஒட்டா குடித்தாச்சா பாருங்கள், பாத்திரத்தை கழுவி கொடுத்துட்டானுங்க. நான் வந்துட்டு டீ போட்டு அடுத்த செகண்டே என்ன பண்ணுவேன், சமைச்சிடுவேங்க. பெரும்பாலும் மத்தியானம் சாப்பாடும் நான் காலையிலே செஞ்சிடுவேன். ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால செஞ்சிருவேங்க. எங்கள் வீட்டில் இப்போ இன்றைக்கி உருண்டை குழம்பு. அவ்வளோதாங்க, குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு சாமிக்கு வந்து பூ பறிச்சுட்டு வந்துக்கலாம். பார்த்திங்களா, இப்போ தாங்க இது குட்டி குட்டியாக இருக்குது வச்சுருக்கோம். இன்னும் பெருசாக அது வளரணும். பாருங்களேன், செம்பருத்தி பூ நிறையா பூத்துருக்குங்க இன்றைக்கி. எல்லாத்தையும் நம்ம சாமிக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு இருக்கா, எல்லாத்தையும் சாமிக்கு பறிச்சுக்கலாம். இது நான் ஒரு வீடியோ போட்டுருந்தேன் தெரியுமா, இது வந்து எங்கள் வீட்டுக்கு கீழே இருக்குங்க தொட்டாசினிங்கி. இது வந்து வீட்டில் வைக்கிறது வாஸ்துப்படி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பறிச்சாச்சுங்க பூவெல்லாம். இப்போ சாமிக்கு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா சாமியை விடவும் விநாயகருக்கு தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா விநாயகர் தான் நம்மளோட முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி செவ்வாய் அப்படின்னா நான் வந்துட்டு காலையிலே விளக்கு ஏற்றிடுவேங்க. சாயந்தரமும் ஏற்றுவேன். சாயந்தரம் சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு ஏற்றுவேன். காலையில் சாதாரணமாக விளக்கு மட்டும் ஏற்றிக்கிறது, அவ்வளோதாங்க. அடுத்தது என் பையனை ஸ்கூல் கிளப்பிட வேண்டியது தான். ச பெரும்பாலும் வந்துட்டு அவன் வந்து சைக்கிள்லேயே ஸ்கூலுக்கு போயிடுவான். எப்போயாச்சும் தான் நான் கொண்டு விடுவேன். அவன் வந்து சைக்கிள்லேயே போயிடுவாங்க. ஸ்கூல் கிட்டக்க தான், அதனால் சைக்கிளில் போயிடுவான். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு முதல் முறையாக நான் இன்றைக்கி விலாக் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.